பரிகாரத்தை நான் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாய்மார் கேட்பாங்க, நிறைய மனைவிமார் கேட்பாங்க. அப்படி மத்தவங்க பரிகாரம் செஞ்சா பலிக்குமா?
பரிகாரம் அப்படிங்கிறது அதற்குன்னு ஒரு சில மந்திரங்கள் படித்து அவங்கள அனுப்பிச்சு விட்டு அவங்க தான் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த பரிகாரம் எந்த கோயிலில், எந்த ஸ்தலத்தில், எந்த பரிகார சன்னதியில் நடந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கான விரதம் அப்படிங்கிறது வந்து காளகஸ்தி போனால் ராகு தோஷ நிவர்த்தி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது ஒரு சில மந்திரங்களை சொல்லும் பொழுது. ஆனால் அதே காளகஸ்தியில வந்து ஒரே மந்திரத்தை தான்
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே நீங்க நிகழ்ச்சியை பார்க்கறது மட்டும் இல்லாம நிறைய கமெண்ட்ஸ்ல நிறைய நன்றிகள் சொல்றீங்க, புதுவிதமான கேள்விகளை முன்வைக்கிறீங்க. அந்த கேள்விகளுக்கான விடைகளும் தொடர்ச்சி வர நிகழ்ச்சிகளை சார் நிச்சயம் உங்களுக்கான விரிவான விளக்கம் கொடுப்பாரு. இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
பொதுவாக நம்ம நிகழ்ச்சி பார்க்குற பல பேருக்கும் சரி, ஏன் நீங்கள் சந்திச்சிருக்க நிறைய பேரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவா இருக்கும்னா, நீங்கள் சொல்கிற பரிகாரம்லாம் ஓகே சார், ஆனால் என் மகனோ இல்லைன்னா மகளோ இந்த பரிகாரம் செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு இதுலலாம் ஈடுபாடு கிடையாது, இல்லைன்னா அவங்க வெளியூர்ல இருக்காங்க, இதற்காக இந்த பரிகாரத்தை நான் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாய்மார் கேட்பாங்க, நிறைய மனைவிமார் கேட்பாங்க. அப்படி மற்றவங்க பரிகாரம் செஞ்சா பலிக்குமா?
அதாவது ஜாதகம் பார்க்கறதுக்கு பொதுவாகவே பெரியவங்க மட்டும்தான் வருவாங்க, பிள்ளைகளை பெற்றவங்க மட்டும்தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு விதி இருந்துக்கிட்டு இருந்தால் கூட என்னை சந்திக்க வருகிற நிறைய பேர், அதாவது பிள்ளைகளும் வர்றாங்க பெரியவங்களும் வருகிறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு சில வீடுகளில் வந்து அதாவது பெற்றவங்க ஜாதகம் பார்க்கும் பொழுது ஒரு கால் அந்த ஜாதகத்தில் தோஷம் இருந்து அந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா, அதாவது ஜாதகத்தில் யோகமும் இருக்கும் தோஷமும் இருக்கும், ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தோஷத்திற்கு உங்களுடைய ஜாதகத்திலேயே பரிகாரம் வந்தது அப்படின்னா அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அவங்க என்ன கேட்பாங்க அப்படின்னா, என்னுடைய மகளோ அல்லது மகனோ இதில் இஷ்டம் இல்லாமல் இருந்துகிட்டு இருக்குது, அதனால இந்த பரிகாரத்துக்கு வந்து ஏதாவது விரதம் இருக்கிற மாதிரி இருந்ததுனாலோ இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏதாவது வேண்டுதல் இருந்ததுனாலோ அதை நானே செஞ்சுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க.
பொதுவாக அதாவது பிள்ளைக்காக பெத்தவங்க பிரார்த்தனை பண்ணலாம், பிள்ளைக்காக பெத்தவங்க வேண்டுதல் பண்ணலாம். ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது அந்தந்த பிள்ளைகளை சார்ந்து பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத பொதுவான விதி. ஒரு கால் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் தோஷம் இருந்தது அப்படின்னா பெத்தவங்க கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறது அப்படிங்கிறத விட சம்பந்தப்பட்ட அந்த பிள்ளைகளே கோயிலுக்கு சென்று அர்ச்சனை பண்ணும் பொழுது ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து ஓரளவு தற்காத்து கொள்ளக்கூடிய பாக்கியம் கிடைக்குது அப்படிங்கிறது தான். எந்த கோயிலாக இருந்தாலும், எந்த தெய்வ சன்னதியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் கடவுள் வழிபாடுன்னு வச்சுக்கும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதி தான் கிடைக்குமே தவிர்த்து அந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்காதுங்கிற ஒரு உண்மையை நீங்கள் மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும். அந்த உண்மையை மென்மையாகவும் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த பிரச்சனையிலிருந்து அதாவது தற்காத்து கொள்ளக்கூடிய தகுதி அப்படிங்கிறத விட எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை பரிகாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக உபகாரமாக கொடுத்துருது. அந்த மாதிரியான பரிகாரம் வேணும் அப்படின்னா வந்து அந்த பரிகாரத்தை வந்து பெத்தவங்க செய்யலாமா பிள்ளைகள் செய்யலாமா அப்படிங்கிறது கணக்கு இல்லை. பரிகாரம் அப்படிங்கிறது அதற்குன்னு ஒரு சில மந்திரங்கள் படித்து அவங்கள அனுப்பிச்சு விட்டு அவங்க தான் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த பரிகாரம் எந்த கோயிலில், எந்த ஸ்தலத்தில், எந்த பரிகார சன்னதியில் நடந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கான விரதம் அப்படிங்கிறது வந்து அந்த சம்பந்தப்பட்டவர் இருந்ததுன்னா நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு கால் அவருக்கு அதில் இஷ்டம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா தாயாராவது, அதாவது சாஸ்திர ரீதியான வகையில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தது அப்படின்னா பிள்ளையை பெற்ற தாயார் அந்த விரதத்தை இருக்கலாம். ஆனால் விரதம் அப்படிங்கிறது நாம் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நேரம் சாப்பிடாமல் இருந்தால் அது விரதம் அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது அசைவம் சாப்பிடாமல் இருந்தால் அது விரதம் அப்படிங்கிற மாதிரியோ, அல்லது அரிசி சாதம் சாப்பிடாமல் இருந்தால் அது விரதம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மத்தியில் மனசில் ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் விரதம் அப்படிங்கிறது சாப்பிடாமல் இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக கோயிலில் வந்து பிரசன்னம் வச்சு, அதாவது பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள் செய்யும் பொழுது குறிப்பிட்ட நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரசன்னம் பார்க்கும் பொழுது அந்த பிரசன்ன ரீதியாக எந்த மாதிரியான விஷயத்தை விரதமாக கொடுத்துருக்குதோ அந்த பிரசன்ன ரீதியாக அதே விரதத்தை அம்மா செய்யும் பொழுது அந்த குடும்பத்துக்கு நல்லது கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லது அந்த குடும்பத்துக்கான தோஷங்கள் நிவர்த்தியாகக்கூடிய பாக்கியத்தை சந்திக்க முடியுது, பெற முடியுது அப்படிங்கிறது உண்மை. அதனால் பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அந்த பரிகாரத்தை வந்து செய்யும் பொழுது அதற்குன்னு தனிப்பட்ட மனுஷால அனுப்பிச்சு தனிப்பட்ட மந்திரங்களை கொடுத்து, பொதுவாக கணபதி ஹோமம் சொல்லக்கூடிய மந்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும், எந்த லக்னமாக இருந்தாலும், எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் ஒரே மந்திரம் தான் கணபதி ஹோமம், அந்த கணபதி மந்திரம். ஆனால் பரிகாரம் அப்படிங்கிறது அந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரே மந்திரத்தை உட்கார்ந்து சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. அல்லது ஒரே மந்திரத்தை குத்த வச்சு அத்தனை ஜோசியருக்கும் அத்தனை ஜாதகருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் பரிகாரம் கிடையாது.
அந்தந்த ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னம் மாறும், நட்சத்திரம் மாறும், ராசி மாறும், அம்சம் மாறும், பாவகம் மாறும், திரேகானம் மாறும், சசியாம்சம் மாறும், திரிசாம்சம் மாறும், பிறந்த தேதி மாறும், பிறந்த நேரம் மாறும், பிறந்த திதி மாறும், பிறந்த கிழமை மாறும், பிறந்த வருஷம் மாறும். எத்தனையோ விஷயங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அத்தனை விஷயங்களுக்கு உண்டான ஒரு மொத்த மந்திரம் வந்து எந்த புத்தகத்திலும் இல்லை. ஆனால் பிரசனத்தில் வரும். அந்த பிரசனத்தில் வரக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லுவது தான் உண்மையான ஒரு மந்திரமாக இருந்துகிட்டு இருக்குது. வெறுமனே மந்திரம் தெரியும் அப்படிங்கிறதுக்காக தந்திரமாக மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறத விட பிரசன்ன ரீதியாக மந்திரம் பார்த்து அந்த ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரங்களை சரியாக செய்து அந்த பரிகார முறைகளுக்கு உண்டான மந்திரங்களை பிரசன்னப்படி ஓதச் செய்து அந்த மந்திரங்கள் சொல்லும் பொழுது அதற்கான விரதம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்கலாம் அப்படிங்கிறதா யதார்த்தம். ஒரு கால் ஜாதகம் பார்க்குற அந்த நபருக்கு வந்து அல்லது அவங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த சாஸ்திர ரீதியாக ஜாதக ரீதியாக ஈடுபாடு இருந்தது அப்படின்னா, ஈடுபாடு இருந்து கூட அவங்க அந்த பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்நாட்டில் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்தால் கூட பரிகாரம் பண்ணலாம். இந்த பிரபஞ்சத்தில் எந்த நாட்டில் எந்த இடத்துல எந்த மூலையில் இருந்தாலும் இந்த பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமது இந்தியாவில் பண்ணக்கூடிய ஸ்தலங்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்குது, பண்ணக்கூடிய விஷயம் இருந்துகிட்டு இருக்குது. நான் கூட சீனா சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களுக்கு, அதாவது அண்டை நாடுகள் இருக்கக்கூடிய மாய மந்திர தந்திர சம்பந்தப்பட்ட தாந்திரிக சம்பந்தப்பட்ட பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நாடு கடந்து, அதாவது கடல் கடந்து ஒரு சில பரிகாரங்களை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட நம்ம நாட்டில் பரிகாரங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பரிகார சன்னதிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது, முதன்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதில் பண்ணக்கூடிய பரிகாரங்களுக்கு முத்தாய்ப்பான நன்மைகள் கிடைச்சிக்கிட்டு இருக்குதுங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது சார். பொதுவாக நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பரிகாரத்துக்கு ஒரு குடும்பம் தான் போகணும், 2-3 குடும்பங்கள் இணைஞ்சு போகிறது இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா காளஹஸ்தி போலுமோ சொல்லுவாங்க, நாங்கள் ஃபேமிலியாக போய் பண்ணிட்டு வந்தோம், என்னோட சித்தி குடும்பம் போச்சு, எங்கள் பெரியம்மா குடும்பம் போச்சு, நாங்களும் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருத்தங்களுக்கு மட்டும் தான் திருமணம் முடிஞ்சது, மற்றவங்களுக்கெல்லாம் திருமணமே முடியல அப்படின்ற மாதிரி. அப்படி இணைஞ்சு போனால் பரிகாரம் பலிக்காதா சார்?
பரிகாரம் அப்படிங்கிறது ஒருவர் போகிறது, ஒரு குடும்பம் போகுது, அல்லது சொந்த பந்தங்கள் போகுது அப்படிங்கிறது கணக்கில்லை. அப்படி சொந்த பந்தங்களோடு சேர்ந்து போகும் பொழுது பரிகாரம் பலன் கொடுக்கல, ஒருவருக்கு மட்டும்தான் திருமணமாச்சு, மற்ற குடும்பத்தில் திருமணம் ஆகலை அப்படிங்கிறத வந்து மற்ற குடும்பத்தார் கலந்துக்கிட்டதுனால அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்களுடைய சொந்தத்தையோ அல்லது பந்தத்தையோ மற்ற குடும்பங்களையோ கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் கூட அந்த கோயிலில் ஒரு நாளைக்கு காளகஸ்தியில் 500 பேர் 1000 பேர் பரிகாரம் செய்கிறாங்க அப்படிங்கிறத உண்மை. இதில் ஒரு உண்மையான விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிகழ்ச்சியில் முன்னாடியே சொன்ன மாதிரி கணபதி மந்திரம் அப்படிங்கிறது ஒரே மந்திரம் தான். அந்த ஒரே மந்திரத்தான் லட்சக்கணக்கான பேர்களுக்கு கோடிக்கணக்கான நபர்களுக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஹோமம் அப்படிங்கிற பேரில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதே மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி மந்திரங்கள் மாறுபடுங்கிற விஷயத்தை நம்ம இந்த நிகழ்ச்சியில் வந்து நிறையவே உறுதிப்படுத்தியிருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக காளகஸ்தி போனோம், பரிகாரம் பண்ணணும், எங்கள் குடும்பத்துக்கு கல்யாணம் நடந்தது அல்லது மற்ற குடும்பத்துக்கு கல்யாணம் நடந்தது, எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிற கேள்வி நீங்களே கேட்டிருக்கும் பொழுது இதே கேள்வி நிறைய நேயர்கள் கேட்டிருக்காங்க. காளகஸ்தி போனால் ராகு தோஷம் நிவர்த்தி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது ஒரு சில மந்திரங்களை சொல்லும் பொழுது. ஆனால் அதே காளகஸ்தியில வந்து ஒரே மந்திரத்தை தான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. அன்றைய நாளில் வரக்கூடிய 500 அல்லது ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு, ஆயிரக்கணக்கான நேயர்களுக்கு, ஆன்மீக அதாவது ஆயிரக்கணக்கான ஆன்மீக உள்ளங்களுக்கு அனைவருக்குமே ஒரே மந்திரம்தான் உச்சரிக்கப்படுதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எச்சரிக்கையோடு உங்களுடைய மனசுக்கு பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போ ராகு அப்படிங்கிறது ஒரே கிரகமாக இருந்தாலும் அதற்குண்டான மந்திரம் அப்படிங்கிறது ஒரு மந்திரமாக இருந்தால் கூட அந்த மந்திரங்களை வந்து எல்லோருக்குமே ஒரே மாதிரி சொல்லும் பொழுது அந்த ராகு தோஷம் உள்ளவங்க, அதாவது 1957 பிறந்தவங்களுக்கு ராகு தோஷம் இருக்கும், 1987 பிறந்தவங்களுக்கு ராகு தோஷம் இருக்கும், 2001 பிறந்தவங்களுக்கு ராகு தோஷம் இருக்கும், 2020 பிறந்தவங்களுக்கு ராகு தோஷம் இருக்கும். எல்லோருக்குமே ஒரே மந்திரம்னு சொல்ல முடியாது. ஏன்னால் இத்தனை வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருஷம் 60 வருஷம் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான மந்திரங்கள் வந்துட்டு இருக்குது. அந்தந்த வருஷத்துக்கு உண்டான வருட தேவதை, திதி தேவதைகள் இருந்துட்டு இருக்குது. அதையெல்லாம் உச்சரித்து தான் இந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லணும் அப்படிங்கிறது பொதுவான விதியாக இருந்துட்டு இருக்குது. பொதுவாக ராகு திசை ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதிரியான காளகஸ்திக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது விதியாக இருந்துட்டு இருக்குது. அது கூட என்னுடைய ஆராய்ச்சியில் ஆண்டாண்டு காலமாக 5000 ஆண்டு காலமாக சாஸ்திரத்தில் வந்து ராகு திசை வரும்போது காளகஸ்தி போயிட்டு வான்னு சொல்லி வச்சிருந்தால் கூட என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ராகு திசை ஒரு சில ஜாதகத்துக்கு காளகஸ்தி போயிட்டு வரணும், ஒரு சில ஜாதகத்துக்கு அதாவது திருநாகேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலத்துக்கு தான் போயிட்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லி வச்சிருக்கிறேங்க. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் இதே ராகு பகவான் எந்தெந்த கட்டத்தில், எந்தெந்த ராசியில், எந்தெந்த நட்சத்திரத்தில், எந்தெந்த அதிசாரம் வாங்கி வந்திருக்கிறாரோ, எந்தெந்த ஸ்தான பலம் வாங்கி வந்திருக்கிறாரோ அதற்கான மந்திரத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இருந்துட்டு இருக்குதுங்கிற விஷயத்தை நம்ம மறந்துட வேண்டாம். அதனால் பரிகாரம் அப்படிங்கிறது ஒரே மாதிரியான மந்திரம் கிடையாதுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது வேற. காளகஸ்தியோ அல்லது திருநாகேஸ்வரமே போகிறது பரிகாரம் எடுத்துக்க முடியாது, வழிபாடு மட்டும்தான். பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ அல்லது சர்பதோஷமோ இதுவெல்லாம் எந்த மாதிரி இருந்துட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஜனனமான காலத்துக்கு உண்டான மந்திரத்தோடு சேர்ந்து உச்சரிக்கக்கூடிய ஒரு வம்சத்தை, உச்சரிக்கக்கூடிய ஒரு அம்சத்தை, உச்சரிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை நம்ம ஏற்படுத்தும் பொழுது நிச்சயமாக நிரந்தரமான ராகு கேது தோஷத்திலிருந்து விடுபடக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்குங்கிறது தான் உண்மை. அதனால் குடும்பத்தோடு போனதுனால, மற்றவங்களை கூட்டிகிட்டு போனதுனால உங்களுக்கு வந்து தோஷம் சரியாகலை அல்லது மற்றவங்க தோஷம் உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. அதாவது நீங்கள் வேணால் சொந்த பந்தத்தை கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் கூட அங்கே வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருப்பாங்க. அதனால் அவங்க தோஷம் உங்களுக்கு வந்த மாதிரி நினைக்க வேண்டாம். ராகு கேது தோஷ பரிகாரத்தில் நிறைய முறைகள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் இதே நம்மளுடைய ராஜயோக ஆன்மீக தகவலில் காளகஸ்தி போனோம் அப்படின்னா, அதாவது திருக்காளகஸ்தி போனோம் அப்படின்னா அங்கே வந்து எந்த மாதிரியான பரிகார முறைகளை செய்யணும், எந்த மாதிரியான வழிபாடு வச்சுக்கணும், அந்த கோயிலில் முதல் முதலாக வந்து அந்த கோயில் இருக்கக்கூடிய பாதாள விநாயகரை வந்து வழிபாடு வச்சுக்கணுங்கிற விஷயத்தையெல்லாம் நிறைய விரிவாக சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அதை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு புரிஞ்சிக்க முடியாத ஒரு சூழலாக இருந்துகிட்டு இருக்கும். அதனால நம்ம Rajayogam நிகழ்ச்சியில், அதாவது YouTubeல Rajayogam டைப் பண்ணி ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் வந்து டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோஷங்களுக்கு உண்டான மிகப்பெரிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே நமது Rajayogam YouTubeல வந்து எந்த ஒரு கேள்விக்கும் உங்களுடைய சொந்த சந்தேகத்திற்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அம்சமான பதில், அம்சமான அருமையான பெருமையான வாழ்க்கைக்கு உண்டான ஒரு பதில் நிச்சயமாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். அதனால தான் நிகழ்ச்சிக்கு இப்போ நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு வெறுமனே நன்றி அப்படின்னு 3 இடத்துல சொல்லாமல் அந்த நன்றி அப்படிங்கிற விஷயம் தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இப்போ நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய கேள்வி எதுவாக இருந்தாலும் அந்த கேள்விக்கு எளிமையாக, வெறுமனே புதுமையாக அப்படிங்கிறத விட எளிமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாஸ்திர ரீதியான சத்தியமான நிச்சயமான யதார்த்தமான பதில்களை, அதுவும் கலிகாலத்துக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதில்களை இந்த நிகழ்ச்சியில் நிச்சயமாக சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் யாரும் மறந்துட வேண்டாம். நன்றி அப்படிங்கிறது வார்த்தையால் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய வகையில் அமையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சியில் எவ்வளவு வேலைகளுக்கிடையில் சிரமப்பட்டு சிந்திச்சு மிகப்பெரிய விஷயங்களை நீங்கள் சந்திக்கணுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஆதரவு கொடுத்த அத்தனை பேர்த்துக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரணமாக கால் விரல் நீளமாக இருந்ததுன்னா என்ன ஒரு அமைப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து சொல்லக்கூடிய பதிலுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து அதிகபட்சமான ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. அப்போ நிகழ்ச்சியில் வந்து கண்டதையெல்லாம் பேசுவதை விட கண்டென்ட்டோடு பேசணும் அப்படின்னா உங்களுடைய ஆதரவு உண்மையான ஆதரவு கிடைக்குங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலமாக நிறைய நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு என்னைக்குமே நான் வந்து சிரம் தாழ்ந்து மண்டியிட்டு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கேள்விகளை வந்து எனக்கு அனுப்புங்க. அதே மாதிரி நிகழ்ச்சியை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து பாராட்டும் போது நிறைய லைக் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, அது சந்தோஷமாக இருந்துட்டு இருக்குது. உங்களுக்காக நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரார்த்தனை வச்சு தான் இந்த நிகழ்ச்சி வந்து படம் பிடிக்கப்படுது. அதே சமயத்தில் ராஜயோக வரம் தரும் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட ஒவ்வொரு தெய்வ சன்னதியிலும் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து, அதாவது 7 மணிக்கு மேலே தான் கோயில் திறப்பா அப்படிங்கிற அந்த மாதிரியான சட்டத்துக்கு திட்டத்திற்கெல்லாம் அடிபணியாமல் காலையில் 4 மணிக்கு அம்பாளுக்கு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணி இந்த நிகழ்ச்சியை பார்க்குற அத்தனை பேர்களுக்குமே ஏதாவது ஒரு வகையில் மகிழ்ச்சியை சந்திக்கணுங்கிற பிரார்த்தனை வச்சு தான் அந்த Rajayogam தரும் வழிபாடு படப்பிடிப்பும் நடக்குதுங்கிற விஷயத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து அதாவது திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன் பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு தான் நம்ம நிகழ்ச்சிகள் அனைத்துமே இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆன்மீக உள்ளத்துக்கும் தெரியும். பெரியவங்க, வயசானவங்க, பெத்தவங்க ஜோசியம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட சின்ன சின்ன இளம் தலைமுறையினர் கூட நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷம். இன்னும் நிறைய பதில்கள், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கோம்.
சந்தேகப்படுவதற்காகவே நிறைய பேர் பிறந்திருந்தாலும் சந்தோஷப்படுவதற்காகவே இந்த Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி இருக்குதுங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்துட வேண்டாம். நீங்கள் எனக்காக இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேர்களுக்கும் நான் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இருக்கிறேன் பிரம்ம முகூர்த்தத்தில். நீங்களும் எனக்காக எனக்கு வந்து தீர்க்கமான, அதாவது திடகாத்திரமான திரேகமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையை நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருவரும் நீங்களும் வச்சுக்கணுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் ஒரு வேண்டுதலாக வச்சு, உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதில் கொடுக்கக்கூடிய, உங்களுடைய சந்தேகங்களுக்கு சந்தோஷமான தீர்வு கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமையுங்கிற விஷயத்தையும் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறேன்.
நேர்களே, இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா பரிகாரம் அப்படின்றது ஒரு மனைவியோ இல்லைன்னா தாயோ பண்ணலாமா, கூட்டா போய் பரிகாரம் செஞ்சா அந்த பரிகாரம் பலிதமாகுமா அப்படின்ற விஷயத்துக்கு தெளிவான விளக்கம் சார் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ற ஒவ்வொருத்தருக்குமே அவரோட நன்றிகளையும் அவர் தெரிவிச்சிருக்காரு. நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க பல பேரோட கேள்வி என்னவா இருக்குன்னா, சாரை நேரடியாக சந்திக்கணும், அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்றது தான். ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, நிச்சயம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். அதே போல நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி மட்டும் இல்லாம Rajayogam YouTube சேனல்ல வரக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரணும்னா நிச்சயம் அந்த பெல் பட்டனை டச் பண்ணுங்க. இதே போல வேறொரு ஆன்மீக தகவலோட உங்களை அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.